ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா 5.25 மீட்டர் இருக்கு. கொஞ்சம் உடம்பு வந்து வெயிட்டாக இருக்கவங்க, குண்டா இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி என்னைய வச்சு சொல்கிறேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5.25 மீட்டர் வந்து எனக்கு பத்தாது. அப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரன்னிங் ப்ளவுஸ் இருந்தால் கூட அது நம்ம அதை அப்படியே வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இது வந்து 6 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸோட சேர்த்தும் போது 6 மீட்டர் இருக்கும். ஆனால் இதுல வந்து 5.25 தான் இருக்குது. அதனால வந்து இதுல வந்து எக்ஸஸா இதே மாதிரி வந்து ஒரு சாரியோடைய பிளவுஸ் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து எடுத்தது. கொஞ்சம் கலர் இருந்தாலும் இதுல இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா உள்பக்கம் போறது தானே. இதை எப்படி ஜாயின் பண்ணி நம்ம இது பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பாருங்க, இது வந்து சாரியோடது வந்து ஒரு வேஸ்ட் கிளாத் தான். இது சாரியில பிளவுஸ் வரும் பாத்தீங்கன்னா, அது வேஸ்ட் கிளாத். இது பத்தாதுன்றதுக்காக இது நான் அப்படி வச்சிருந்தேன். இப்போ இதை வந்து இதையும் இதையும் எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு நம்ம தைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணியாச்சு. எக்ஸஸாக வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். ஏன்னா ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு, ஆக்சுவலி எனக்கே தான் சொல்கிறாங்க, இது என்னோட சாரி தான், எனக்கே பத்தாது, லென்த்து பத்தாது, அதாவது அந்த ஃபோல்டு பண்ணுற இது பத்தாதுங்க. ஒரு 5 ஃபீட்டாவது வரணும். இது வந்து 4 தான் வரும். அதனால எக்ஸஸாக நான் கொடுத்தாச்சு. சரிங்களா? இதே மாதிரி கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி வேஸ்ட் கிளாத் இருந்துச்சுனாக்கா நீங்கள் இந்த மாதிரி கொடுத்து தைச்சுக்கலாம் எக்ஸஸாக. சாரி ஃபால்ஸ் வைக்கிறது எப்படிங்கிறத வந்து சுருக்கம் இல்லாமல் ஃபால்ஸ் வைக்கிறது எப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன். நீங்கள் அதே கண்டினியூ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.